தமிழ் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு ஆண்களுக்கு விந்த பீச்சி அடிக்கக்கூடிய மற்றும் இரும்பு சத்தை ரொம்ப அதிகமாக உடலுக்கு தரக்கூடிய மருத்துவம் தான். இதுக்கு 3 பாதாம், 2 முந்திரி, ஒரு சின்ன துண்டு பாதாம் பிசின், ஒரு 5-6 உலர் திராட்சை, ஒரே ஒரு நெல்லிக்காய், இதை கட் பண்ணி சேர்த்து தண்ணியை ஊற்றி நல்லா ஊற வச்சிடுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு நைட் ஃபுல்லாக ஊற வைக்கணுங்க. நான் பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக 2 மணி நேரம் மட்டும் ஊற வச்சு அதுக்கப்புறம் இதை மிக்சியில் போட்டு அரைச்சி காட்ட போகிறேன். நீங்கள் ஒரு நைட் ஃபுல்லாக வச்சிங்கன்னா நல்லா ஜெல்லி மாதிரி வந்துடுங்க. ஏன்னா இதில் பாதாம் பிசின் சேர்த்ததுனால. அதை நீங்கள் அப்படியே எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா இதை அப்படியே கூழ் மாதிரி அரைச்சி எடுத்துக்காங்க. அரைச்சி எடுத்ததில் நீங்கள் தேன் கலந்து சாப்பிட்டாலும் சரி, நீங்கள் அப்படியே சாப்பிட்டாலும் சரி, உடல் பார்த்தீங்கன்னா நல்ல பலமாக இருக்கும். இரும்பு சத்து தரக்கூடிய அத்தனை பொருட்களும் தான் இதில் சேர்த்துருக்குறோம். இதில் பெரிய நெல்லிக்காய் சேர்த்ததுனால இன்னும் பார்த்தீங்கன்னா இரும்பு சத்தை ரொம்ப கூடுதலாகவே நமக்கு தரக்கூடியது. மேலும் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளையும் வெளியேற்றும். ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா விந்து பையிலிருந்து வரக்கூடிய அந்த நரம்புக்கு அதிக பலத்தை தரும். ஆண்குறிக்கு வர நரம்புகள் பலமாவதனால விந்து தாம்பத்தியத்தின் போது நல்ல பீச்சி அடிக்குங்க. கண்டிப்பாக வாரத்தில் ஒரு நாளைக்கு மட்டும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி 3 மாதம் சாப்பிட்டீங்கன்னாவே முழுமையான பலனை நீங்கள் பெற முடியும்.